எப்போதாவது யாருக்காவது லஞ்சம் கொடுத்துருக்கீங்களா சார் லஞ்சமா லஞ்சம் கொடுக்காது எங்கே இருக்கிறோம் எல்லாத்துலேயும் லஞ்சம் கொடுத்து தான் இருக்கிறோம் நான் பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே ஐநூறுபா கொடுத்தேன் லஞ்சம் இல்லாமல் எது இருக்குமா எங்களுக்கு என்ன கொடுக்கணும் அவசியம் நான் கொடுக்கணும் நிறையா நிறையா போயிருக்கு நிறைய பேர் கொடுத்து தான் லஞ்சம் அது எப்படி சொல்கிறது இல்லாமல் நடக்காதுல்ல லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது கொடுத்ததில்ல நான் கேட்டிருக்காங்க நிறைய தடவை கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் ஒரு சிலர் கொடுத்துருக்குறேன் நம்ம அது லஞ்சம் கேட்டுக்கிறாங்க ஆனால் கொடுக்கல

பட் நான் கொடுக்கல கொடுத்ததும் கிடையாது வாங்கினதும் கிடையாது மேடம் வேறு இடம் லஞ்சம் கொடுத்தலாம் எதுவும் பண்ணது கிடையாது இல்லைம்மா இல்லை இது வரைக்கும் நான் கொடுத்தது இல்லை மேடம் இல்லை கொடுக்கல இது வரைக்கும் கொடுத்தது இல்லை கண்டிப்பாக இல்லை லஞ்சம் கொடுத்தது இல்லைம்மா நான் இல்லை மேடம்

கையில் கடிச்சிது பத்து ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாச்சு பஸ் வசம் எப்சி பண்ணும்போது ஒரு ஐநூறுபா லஞ்சம் கொடுக்குறோம் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கோம் அதிகபட்சம் முன்னூறுவா கொடுத்துருவேன் ஒரே பேமெண்ட்ல பைசா கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது சொல்ல முடியாது அது எவ்வளோ கொடுத்துருக்கேன் ஒரு நாலஞ்சு ஏழை மக்கள் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட் ஸ்கூல்லே அறுபது ரூபான்ற மாதிரி லஞ்சம் வாங்கினாங்க ஆம்பளை பையன் போனதுக்கு ஐநூறுபா கேட்குறாங்க அவங்களை பசங்க ஐநூறுபா கேட்குறாங்கன்னா முந்நூறுபா கிட்ட வாங்குறாங்க நான் சொல்கிறது எனக்கு தெரியல ஆம்புலன்ஸில் கேட்டே வாங்குறாங்க ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஒரு ஐநூறுபா ஆயிரரூபா கொடுத்துருங்க இத்தனை வழின்னு நான் வந்து வழிகளை சொல்ல முடியாது கொடுத்துருக்கேன் ஐநூறுபா கொடுத்துருக்கேன் எழுநூறுபா எட்நூறுபா கொடுத்துருப்பேன் ஃபிஃப்டி செவன்ட்டி அந்த மாதிரி போயிட்டுருக்கேன் ஐம்பது ரூபா நூறுரூவா சும்மா ஒரு இருபது முப்பது அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட் ஐம்பது ரூபா ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல வாங்குறாங்க பத்து இருபது இந்த மாதிரி தான் லஞ்சம் கொடுக்குறது தெரியலம்மா லைசன்ஸ் அது மாதிரிலாம் கொடுத்துருக்கு எத்தனை தடவை கொடுத்துருப்பீங்க சார் லஞ்சம் இது வரைக்கும் நீங்கள் ஒரு எட்டு வாட்டி கொடுத்துருக்கம்மா இது கணக்கு எப்படிமா டெய்லி லஞ்சம் தான் ஒரு பதினஞ்சு முறை அறுபதாயிரம் வாங்கியிருக்காங்க மூணு வாட்டி இருபதாயிரம் இருபதாயிரம் மூணு வாட்டி நாலஞ்சு அஞ்சு தடவை கொடுத்துக்குறேன் மூணாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரம் பத்து முறை இருக்கும் டூ டைம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன் லைஃப்பில் எத்தனை முறைன்னா தெரியல எனக்காக ஞாபகம் இல்லை பல முறை கொடுத்துருக்கேங்க ஒரு அஞ்சு வாட்டி கொடுத்திருப்போம் ஆறு தடவை கொடுத்துருக்கோம் டென் டைம்ஸ் கொடுத்துருக்கோம் ஒரு ஆறு வாட்டி கொடுத்துருப்பேன் ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கேன் ஒரு ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கேன் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கொடுத்துருக்கோம்